கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய வெறி கொண்ட தாய் அப்படிங்கிற கவிதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். பேயவள் காண் எங்கள் அன்னை, பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை, காயலால் ஏந்திய பித்தந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை, இன்னிசையாம் இன்பக் கடலில் எழுந்து எற்று மலை தீரல் வெள்ளம் தன்னிடமும் மூழ்கி திளைப்பாள் அங்கு தாவி குதிப்பாள் எம் அன்னை. பேயவள் காண் எங்கள் அன்னை, பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை, காயலால் ஏந்திய பித்தந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை. தீஞ்சொற்கவிதை என் சோலை தன்னில் தெய்வீகமன் மனம் வீசும் தேஞ்சொரி மாமலர் சூடி மது தேக்கி நடிப்பாள் எம் அன்னை. பேயவள் காண் எங்கள் அன்னை, பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை, காயலால் ஏந்திய பித்தந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை. வேதங்கள் பாடுவள் காணீர் உண்மை வேல்கையிற் பற்றி குதிப்பாள், ஓதரும் சாத்திரம் கோடி உணர்ந்தோதி உலகெங்கும் விதைப்பாள். பேயவள் காண் எங்கள் அன்னை, பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை, காயலால் ஏந்திய பித்தந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை. பாரத போரனில் எளிதோ வீரர் பார்த்தன் கைவில்லிடை ஒளிர்வாள், மாரதர் கோடி வந்தாலும் கணம் மாய்த்து குருதியில் திளைப்பாள். பேயவள் காண் எங்கள் அன்னை, பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை, காயலால் ஏந்திய பித்தந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை. நாம இப்போ இந்த கவிதையோட விளக்கம் பார்க்கலாம். இதுல வந்து வெறி கொண்ட தாய், தாய்ன்னு பாரதியார் எதை சொல்லியிருக்காங்கன்னா நம்மளோட தாய் மொழியை தான் சொல்லியிருக்காங்க. சரியா? நீங்க வந்து இதுல நம்ம அன்னை, தாய் அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே நம்மளோட மொழின்னு நினைச்சிட்டு இந்த விளக்கத்தை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது நல்லா புரியும். வெறியுடையவள் எங்கள் அன்னை காணுங்கள், பெரும் மிகுதியான ஈடுபாடு உடையவள் எங்கள் அன்னை. கலைமகள் நெருப்பு ஏந்திய சிவந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை. இனிமையான இசை என்னும் இன்பக் கடலில் எழுந்து மோதும் அலைகளின் தொகுப்பு வெள்ளம் தன்னிடமும் மூழ்கி திளைப்பாள், அங்கு தாவி குதிப்பாள் எம் அன்னை. தீமையான சொற்கள் நிறைந்த கவிதையில் பசுமையான தெய்வீக நல்ல மனம் வீசுவாள். தலைவன் பெரிய மலர் சூடி தேன் நிரம்பி வழியும்படி பாவனை காட்டுவாள் என் அன்னை. ஆழமான அறிவை உருவாக்கக்கூடிய நூல்கள் பாடுவாள் பாருங்கள். உண்மை என்ற ஆயுதத்தை பற்றி குதிப்பாள். அறம் கற்பிக்கும் நூல்கள் கோடி அதனை உணர்ந்து கற்பித்து உலகெங்கும் வளரச் செய்வாள். பாரத போர் எனில் எளிதோ, அதாவது இந்திய போர் எனில் எளிதோ, வெற்றி உலகத்தை தன் கை இடையில் ஒளிர்வாள் காணுங்கள். பத்தாயிரம் வீரரை எதிர்த்து போர் செய்ய வல்ல வீரர் கோடி பேர் வந்தாலும் அவரை வீழ்த்தி இறுதியில் ரத்தத்தில் திளைப்பாள். அந்த மாதிரி வெறியுடையவள் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லி இந்த வந்து இந்த கவிதை வந்து பாரதியார் எழுதி முடிச்சிருக்காங்க. இந்த கவிதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.